அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் திருச்சி மாநகரில் முப்பெரும் விழா. கடந்த வாரம் தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் எழுச்சிமிக்க முப்பெரும் விழா, மாநில செயற்குழு பொதுக்குழு கூட்டங்கள் திருச்சியிலேயே தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில தலைவர் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்விலே நம்மளுடைய அண்ணன் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். நமக்கு பணி நிறைவு கலந்தாய்வு குறித்து மகிழ்ச்சியான செய்தியை நமக்கு வழங்கிவிட்டு சென்றார். அதனை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று இந்த வாரம் திருச்சியில் பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் முப்பெரும் விழா நடைபெறுவது மகிழ்ச்சியே. அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருது, பேராசிரியர் அன்பழகன் விருது, கற்றல் அடைவுகளில் நூறு நாள் பங்கேற்ற பள்ளிகளுக்கு விருது என முப்பெரும் விழா திருச்சி தேசிய கல்லூரி வளாகத்தில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. தமிழ்நாடு அரசு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் வழியில் பொற்கால ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் தளபதி அவர்கள் நிச்சயமாக பல் பள்ளிக்கல்வித்துறையில் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்ல, அரசு பள்ளியை மேம்படுத்தக்கூடிய வகையில், அரசு பள்ளி ஆசிரியர் மாணவர்களிடையே பாராட்டக்கூடிய வகையில் ஒவ்வொரு ஆண்டும் பல வகையான விருதுகளை வழங்கி அவர்களை உற்சாகப்படுத்தி வருகிறது திராவிட மாடல் அரசின் பள்ளிக்கல்வித்துறை. அதற்கு மிக முக்கிய காரணமாக நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களின் தலைமையில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நம்மளுடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுடைய பெரும் முயற்சியில் பள்ளிக்கல்வித்துறை இன்று இந்தியாவிலே வேறு எந்த ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் இருநூத்தி முப்பத்தி நாலு இன்டு எழுபத்தி ஏழு என்ற ஒரு திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் பள்ளிகளை ஆய்வு செய்த பெருமை நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை சாரும். தற்போது கற்றல் அடைவுகளுக்கான நடைபெற்ற ஸ்லாஸ் தேர்வில் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக ஆய்வுக் கூட்டத்தை நடத்தி வருகிறார் அமைச்சர் அவர்கள். அவருடைய அமைச்சர் அவர்களின் பள்ளிக்கல்வித்துறையில் முதிர்ச்சியான அனுபவங்கள் மூலம் எண்ணற்ற மாணவர்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில் மிக சிறப்பான திட்டங்களை முன்னெடுத்து பள்ளிக்கல்வித்துறைக்கு மிகப்பெரிய புத்துணர்ச்சியை ஊட்டி வருகிறார். இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதன்மை மாநிலமாக கல்வியில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த அளவிற்கு நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தினந்தோறும் உழைத்துக் கொண்டு திராவிட மாடல் ஆட்சிக்கு பெருமை சேர்த்து வருகிற நிகழ்வுகளை எண்ணி பெருமை அடைகிறோம். இன்று முப்பெரும் விழாவில் அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருது, பேராசிரியர் அன்பழகன் விருது, கற்றல் அடைவுகளில் நூறு நாள் பங்கேற்ற சிறந்த பள்ளிகளுக்கான விருதுகளை பெறக்கூடிய அனைத்து தலைமை ஆசிரியர் பெருமக்களுக்கும் அதற்கு உதவிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக எங்களையெல்லாம் ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், பள்ளிக்கல்வித்துறையின் கதாநாயகனாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய அமைச்சர் அண்ணன் அவர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுபோன்ற விருதுகள் தான் எங்களை மேலும் மேலும் ஊக்கப்படுத்தும், வளர்ச்சிப்படுத்தும். பள்ளிக்கல்வித்துறை இந்திய வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய இடத்தை அடைந்து கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள், நன்றி.